வணக்கம். ஒரு குதிரை வியாபாரி தான் வளர்த்த குதிரையை வந்து விற்கிறதுக்காக சந்தைக்கு போயிருக்க போயிருக்காரு. சந்தையில் குதிரையை விற்றுட்டு வந்துட்டார். இந்த குதிரையை வாங்கினவர் வீட்டுக்கு போகிறாரு. குதிரையை நிற்க வச்சுட்டு அதெல்லாம் அந்த உட்காரத்துக்கு அந்த குஷன்லாம் இருக்கும் இல்லையா, குதிரையில் மேலே உட்காந்து சவாரி செய்யறதுக்கு. ஸோ அந்த கு அந்த குஷன்லாம் எடுத்து கீழே வந்து எடுத்து போட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு எடுக்கிறாரு. ஆனால் அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு காயின், கோல்டு காயின்ஸ் வந்து அதுலேருந்து கீழே விழுது. அதை பார்த்தோன்னே அவர் ஆச்சரியப்பட்டு எடுத்து பார்க்குறாரு. அங்கே சுற்றி இருந்தவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இது வந்து கடவுள் வந்து உனக்கு நீ கஷ்டப்பட்டது நீ கஷ்டப்பட்டதுக்கு கொடுத்தது, இதை நீ வச்சு யூஸ் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதை அவர் குதிரை வாங்கினவர் என்ன பண்ணுறாரு, இது வந்து எனக்கு என்ன என்னோட பொருள் கிடையாது இது. ஸோ யார் எனக்கு விற்றாங்களோ, யார் குதிரையை விற்றாங்களோ அவரோட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிச்சி அவர்கிட்ட அந்த தங்க நாணயம் நிறையா இருந்தது இல்லையா, கோல்டு காயின்ஸு, அதை வந்து திருப்பி கொடுக்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாராம், ரொம்ப கண்ணீர் மல்க அவர் வந்து இவங்க கிட்ட சொல்கிறாரு, இது வந்து என் பொண்ணு கல்யாணத்துக்காக நான் சேர்த்து வச்சிருந்த காயின்ஸு, சிறுக சிறுக சேர்த்து வச்ச கோல்டு பொண்ணு. ஸோ இது வந்து எங்கே போச்சுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப அழுதுட்டு இது பண்ணியிருந்தேன். இந்த நேரத்தில் வந்து நீ கொடுத்துருக்க, ரொம்ப நன்றி. இந்த கடவுள் மாதிரி எனக்கு வந்து நீ கொடுத்துருக்க, உனக்கு ரொம்ப நன்றிப்பா. இந்த கடவுளுக்கு, அதாவது உனக்கு நான் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, இந்த காயின்ஸ் ஏற்கனவே இருந்ததுலேருந்து ஒரு காயின் நான் எடுத்துட்டேன், இதே எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் வந்து குதிரை விற்றார் இல்லையா, அவர் அந்த காயின்ஸ்லாம் எண்ணி பார்க்குறாரு. காயின் கரெக்டாக தானே இருக்குது, இதுலேருந்து எதுவும் குறையிலையே, உங்கள் நான் என்ன வச்சுனோ அதே தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, உங்ககிட்டேருந்து இந்த நம்பிக்கைன்ற ஒரு காயின் நாணயம் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ரொம்ப விலை மதிப்பட்டது, அதை நான் எடுத்துட்டேன், இதே எனக்கு போதுமானது அப்படின்றாரு. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நல்லவன் நல்லவங்க நல்லவன்றது யாருன்னா, சந்தர்ப்ப சூழ்நிலை கிடைச்சோம் அதை வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கிற, தப்பாக பயன்படுத்தாமல் கரெக்டான வழியில் பயன்படுத்துகிறவங்க தான் ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லிட்டு. சரியா? இது வந்து நம்ம லைஃப்க்கும் அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு விஷயம் நம்ம நம்மளால் என்னெல்லாம் தப்பு பண்ண முடியும்னு சொல்லிட்டு தெரிஞ்சுமே அது தப்பு பண்ணக்கூடாது, இது வந்து நம்ம கரெக்டாக இருக்கணும்னு நினச்சி லைஃப்பில் ரன் பண்ணோம்னா இதே மாதிரி நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமெல்லாம் நடக்கும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.